om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இன்று இரவுக்குள்ளாகவே எப்படியாவது என் வேலை தொட்டுவிடு என எதற்காக சொன்னேன் தெரியுமா? நான் உனக்கு முடித்து கொடுக்க வேண்டிய விஷயங்கள் ஒரு சில இருக்கிறது. அது ஏதோ ஒரு காரணத்தால் தான் தள்ளி போய்க் கொண்டும் தாமதமாகிக் கொண்டும் இருக்கிறது. ஆனால் இதற்கு மேல் உன்னை காக்க வைக்க கூடாது, உன்னை கவலைப்பட விடக்கூடாது என்றுதான் இன்று இரவுக்குள்ளாக எப்படியாவது இந்த வேலை தொட்டுவிடு. என்னுடைய அற்புத வேலின் மகிமை கொண்டே நீ எதிர்பார்த்ததையெல்லாம் நான் உனக்கு கிடைக்கச் செய்து விடுவேன் என உன்னை தொடச் சொன்னேன். நாளை நிகழக்கூடிய விஷயங்களைக் கண்டு நிச்சயமாக நீ மனம் மகிழ்ந்து குளிர்ந்து போவாய் என் செல்வமே. நீ வாழக்கூடிய வாழ்க்கையும் போகக்கூடிய பாதையும் சரியாகத்தானே இருக்கிறது. நிச்சயம் மெதுவாக முன்னேற்றம் அடைகிறோமே, முன்னேற்றமே இல்லையே, இதே இடத்தில் இருக்கிறோமே என்றெல்லாம் என் பிள்ளைகள் யாரும் கவலை கொள்ள வேண்டாம். முன்னேற்றம் இல்லையே என்று யோசிப்பதற்கு பதிலாக நல்ல வேளை நாம் பின்னோக்கி போகவில்லை என யோசிக்கப்பார். ஆம் என் செல்வமே, எத்தனையோ பேர் நன்றாக வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்க்கையெல்லாம் விட்டு இப்போது கஷ்டத்தில் துவண்டு சரிந்து வீழ்ந்து போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் எவ்வளவோ கஷ்டம் வந்தபோதும் கூட உன் அப்பன் முருகன் உன்னை கைவிடவில்லை. நீ இருக்கும் இடத்தில் எப்படியாவது உன்னை தாக்குப்பிடித்து இதே இடத்தில் இருக்கச் செய்தேனே தவிர நீ கீழே விழுகும்படி நான் உன்னை விடவில்லை என் செல்வமே. இப்போது உன்னை காப்பாற்றிக் கொண்டிருப்பது போலவே கூடிய விரைவில் உன்னை கை கொடுத்து மேலே உயர்த்தத்தான் போகிறேன். நீ வாழக்கூடிய வாழ்க்கையில் இப்போது நீ செல்லக்கூடிய பாதையும் செய்யக்கூடிய செயல்களும் சரியாக இருக்கும்போது நீ கவலை கொள்ளவே வேண்டாம். வேகமாக ஓட வேண்டிய அவசியமும் இல்லை. மெதுவாக சென்றால் கூட நிச்சயமாய் நீ வெற்றியை பெற்று விடுவாய். அரிய செயல்களும் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியும் நிச்சயம் உனது விடாமுயற்சியால் தான் நிகழப்போகிறது. உனது மன வலிமையும் உடல் வலிமையும் இப்போது அவசியமாக உனக்கு தேவைப்படுகிறது. என்ன நடந்தாலும் எல்லாம் சரியாகும் என உன் மன வலிமையை நீ அதிகமாக்கு. எல்லாவற்றையும் நாம் எதிர்கொள்வதற்கு உடலும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என உன் உடல் வலிமையையும் சரியாக பேணி பாதுகாத்துக்கொள் என் செல்வமே. ஒரு ரோஜா செடியை பார்க்கும்போது நம்பிக்கை இல்லாத மனிதன் அதில் உள்ள முட்களை பற்றி யோசிப்பான். எங்கே அந்த ரோஜாவை பறிக்கப் போனால் முள் குத்திவிடுமோ என யோசிப்பவன் நம்பிக்கை இல்லாத மனிதன். ஆனால் நம்பிக்கை இருக்கக்கூடிய மனிதனுக்கு அந்த அழகான ரோஜா மட்டும்தான் தெரியும். அப்படிதான் நீயும் இப்போது உன் வாழ்வில் முட்கள் போல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் கவலைகளையும் பற்றி யோசிக்காதே. அழகான ரோஜாவை பறிக்கப் போகிறாயல்லவா? உனக்கான நல்ல விஷயம் நடக்கப் போகிறதல்லவா? நான் உனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன் அல்லவா? அந்த நல்ல விஷயம் நடக்கும் என நம்பிக்கையோடு அந்த ரோஜாவை மட்டும் பார். நீ எதிர்பார்க்கக்கூடிய அந்த நல்ல விஷயம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும்படி நான் அருள் செய்ய போகிறேன். அதற்கான வேலைகளை தான் இன்று இரவோடு இரவாகவே முடிக்கப் போகிறேன் என் செல்வமே.
எனது வெற்றியை தரக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த வேலை தொட்டு விட்டாயல்லவா? இனி நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளவோ புலம்பி தவிக்கவோ அவசியமே இல்லை. சுறுசுறுப்பாக இல்லாமல் சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடிய மனிதர்கள்தான் வாழ்வில் முன்னேற முடியவில்லையே என கவலைப்பட வேண்டும். நீ எறும்பை போல் சுறுசுறுப்பாய் இருக்கிறாய், அதுவே போதும் தானே. நீ ஒருபோதும் முயற்சி செய்வதை மட்டும் நிறுத்தாதே. நான் உனக்கு ஒரு விஷயத்தை விளக்கிச் சொல்கிறேன். அதன் மூலமாக உன் வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்கிற புரிதலை உனக்குள் உண்டாக்கி கொண்டு மனம் தளர்ந்து சோர்ந்து போகாமல் உழைப்பையும் முயற்சியையும் செய்து கொண்டே இருப்பாயா என் செல்வமே. எறும்பின் பாடமே நிச்சயம் மனிதனுக்கு போதுமானதாகத்தான் இருக்கும். எறும்புகள் ஒருபோதும் எப்போதும் எதற்காகவும் எதையும் விட்டு கொடுப்பது கிடையாது. அது போய்கொண்டே இருக்கக்கூடிய பாதையில் நீ அதை நிறுத்த முயற்சி செய்தால் கூட அது உன் கைகளையும் தாண்டி கால்களையும் தாண்டி வேறு வழியை தேட ஆரம்பிக்கும். நீ அதற்கு எவ்வளவு தடைகளை உண்டாக்கினாலும் கூட அது எப்படியாவது அதிலிருந்து மீண்டு போய் மேலே ஏறவோ கீழே இறங்கவோ தான் பார்க்கும். ஒருபோதும் நீ நிறுத்துகிறாயே என ஒரு இடத்தில் நிற்காது என் செல்வமே. எங்கேயாவது வேறு பாதை வந்து விடாதா என பார்த்து கொண்டு போகத்தான் அது துடிக்கும். அப்படிதான் நீயும் உன் வாழ்வில் எவ்வளவு தடைகள் வந்தாலும் விடாமல் நகர்ந்து செய்யக்கூடிய எறும்பாக இருக்க வேண்டும். சுறுசுறுப்பும் முயற்சியும் உனக்குள் இருந்தால் போதும். இரும்பை கூட சுலபமாய் வளைத்து ஒடித்து நீ வெற்றி கனியை தொட்டு விடுவாய் என் செல்வமே. ஓடாத மனமும் தேடாத மனமும் தெளிவு பெறாது. நீ ஓடியாடி உழைக்கிறாய், வெற்றி பெற வேண்டும் என தேடலோடும் துடிப்போடும் இருக்கிறாய். நிச்சயமாய் உனக்குள் கவலைகள் தங்காது. நீ எதிர்பார்த்த வெற்றிதான் நிரந்தரமாய் தங்கப் போகிறது. மகிழ்ச்சியும் சரி புன்னகையும் சரி உனக்குள் தானே இருக்கிறது. ஏன் அதை வெளியில் தேடிக்கொண்டிருக்கிறாய்? உன்னால் முடியாததை அடுத்தவர்கள் முடித்து காட்டும் போது உன் மனதிற்குள்ளேயே ஒரு வெறுப்பும் ஏமாற்றமும் தோல்வியும் வருகிறதல்லவா? அதை விட்டுவிடு. இனி யாராலும் முடிக்க முடியாத காரியத்தை நான் முடித்து காட்டுவேன் என வைராகியத்தோடும் முயற்சியோடும் எல்லா விஷயங்களையும் என்னால் முடிக்க முடியும் என்ற நம்பிக்கையோடும் வேலைகளை செய். உன் மனமானது இப்படியும் யோசிக்கும் அப்படியும் யோசிக்கும். எதிலும் மாட்டிக்கொள்ளாமல் சரியான வழியில் சரியான பாதையில் செல்லப்பார். கண் கெட்டு போன பிறகு சூரிய நமஸ்காரம் என்பது வீணானது தானே. அப்படித்தான் எல்லா செய்ய விஷயங்களையும் செய்ய வேண்டிய வயதில் செய்யாமல் காலம் சென்ற பிறகு கவலைப்படாதே. இப்போது நீ ஓடி ஆடி உழைத்து வேலை செய்வதற்கான காலம். இப்போது நீ கொஞ்சம் முயற்சி செய்தால், கஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் கலங்காமல் செய்துவிட்டால் அதற்கு பிறகு கால் மேல் கால் போட்டுக்கொண்டு நிம்மதியாய் உன் வாழ்க்கையை வாழலாம் என் செல்வமே. முள் குத்தும் போது கத்துகிற நீ மருத்துவர் ஊசி போடும்போது ஒரு முறை கூட கத்தியது கிடையாது. ஏனெனில் நீ தாங்கிக் கொள்கிறாய். ஆனால் இரண்டுமே ஒரே வழிதானே. முள் குத்தினாலும் ஊசி போட்டாலும் வரக்கூடிய வலி என்பது ஒன்றுதான்.
ஆனால் ஊசி போட போகிறார்கள், வலியை தாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்து விடுவதால் அப்போது அமைதியாக இருந்து விடுவாய். அதேதான் உன் வாழ்க்கையிலும் வலிகளும் வேதனைகளும் துன்பமும் தோல்வியும் வருவதென்பது இயல்பு என்பதை நீ புரிந்து கொண்டு விட்டால் எல்லா கஷ்டங்களும் உனக்கு கால் தூசிதான். காலம் நிச்சயம் எல்லா வலிகளையும் மாற்றக்கூடிய அருமருந்து. நீ நம்பிக்கையோடு என்னை வழிபட்டு வருகிறாய். உன் மனதிற்கு நான் அமைதியை தருவேன். தேவையில்லாமல் கவலை கொள்ளாதே என் செல்வமே. மற்றவர்கள் மீது நீ கவலைப்படுவதாலோ அல்லது மற்றவர்களின் செயல்களை பார்த்து நீ வருத்தப்படுவதாலோ கோபப்படுவதாலோ உன் வாழ்வில் எதுவும் மாறிவிடப் போவதில்லை. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் நினைத்து நீ ஏற்கனவே மனம் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாய். இனி கவலை கொள்ளாமல் நிம்மதியாய் வாழப்பார். உனக்கு அருகில் இருக்கக்கூடிய நான் எல்லா விஷயங்களையும் உனக்கு சரி செய்து சந்தோஷம் மட்டுமே உனக்கு கிடைக்கும்படி செய்யத்தான் போகிறேன். எதிலுமே அவசரப்படாமல் பொறுமையாக செய்யப்பார். நிதானமும் பொறுமையும் நீ துன்பத்தில் சிக்கிக்கொள்ளாமல் உன்னை காப்பாற்றக்கூடிய விஷயங்கள். இப்போதெல்லாம் உன் வாழ்வில் துன்பத்தினால் சிக்கல்களும் அவதிகளும் அதிகமாகிவிட்டது என்று தானே புலம்புகிறாய். உன் திறமைகளை வெற்றிகளாக நான் உருமாற்றி தருவேன். பொறுமை என்பது அனுபவத்தின் வெளிப்பாடு. உனக்கு வயது ஆக ஆக கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்து போனதின் விளைவாக இப்போது அனுபவமும் பொறுமையும் கூட உனக்குள் அதிகமாகிவிட்டது. உன் வாழ்க்கையின் எல்லா திசைகளிலும் நீ வெற்றி பெறுவதற்கு நான் நிச்சயம் உனக்கு உறுதுணையாய் இருப்பேன். அமைதியாக பொறுமையாக எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ள பழகு. எதற்குமே உணர்ச்சி வசப்படாதே. எவ்வளவோ இன்னல்களை அனுபவித்த நீ பொறுமையாகத்தான் இருந்து பார்க்கலாமே என முயற்சி செய்தால் நிச்சயம் நான் உன் வாழ்வில் வெற்றியை கொடுப்பேன். நீ எதிர்பார்த்ததற்கும் அதிகமாகவே சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகிறாய். உன் விருப்பங்களும் எதிர்பார்த்த விஷயங்களும் உன் இஷ்டப்படியே நிகழத்தான் போகிறது. விதி உன் வாழ்வில் விளையாடிய காலமெல்லாம் முடிந்து விட்டது. விதி எனக்கு துன்பத்தையே தருகிறதே என நீ கலங்கிய காலமெல்லாம் உன்னை கடந்து போய்விட்டது. இப்போது உன் தலைவிதியை மாற்றி சரி செய்து நீ எதிர்பார்த்த விஷயங்களையெல்லாம் உனக்காகவே நடத்தி கொடுக்க வந்துவிட்டேன். என்னுன் மீது நீ கொண்டிருக்கும் பக்தியும் பாசமும் நம்பிக்கையும் இப்போது உன் வாழ்க்கையில் உயர்வை தரப்போகிறது. நன்றாக நீ இருக்கப் போகிறாய். ஓம்.